வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈரோடு புறநகர் மாவட்டம் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் முத்துசாமி அவர்களின் தலைமையில் அஞ்சலி செலுத்தினர். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பகுதிகளில் உணவுப் பொருட்களை பேக்கிங் செய்ய பிளாஸ்டிக்கிற்கு பதில் வேறு பொருட்களை பயன்படுத்த முடியுமா? மலைப்பகுதிகளில் பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கில் பெரிய நிறுவனங்களுடன் கலந்தாலோசித்து நவம்பர் பதினான்காம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை பெருநகர் முழுவதும் பதினெட்டாயிரம் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் காணாமல் போனவர்களை உடனுக்குடன் கண்டுபிடித்து தரும் வகையிலும் சிறப்பு கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இது மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் எனவும் கணிப்பு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு கூடியதால் அதிர்ச்சி. ஒரு சவரன் ரூபாய் தொன்னூற்றி ஏழாயிரத்தி அறுநூறுக்கும் ஒரு கிராம் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் விற்பனை. கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் சவரனுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு கூடியுள்ளது. தவெக கூட்ட நெரிசல் குறித்து விசாரணை மேற்கொள்ள கரூர் வந்துள்ள சிபிஐ அதிகாரிகளிடம் கோப்புகளை ஒப்படைத்த சிறப்பு புலனாய்வு குழுவினர். ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ குழு இனி விசாரணையை தொடங்கும். ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் I R C T C இணையதளம் முடங்கியது. தீபாவளிக்கு சொந்த ஊர் செல்வதற்காக தட்கல் முன்பதிவு செய்ய ஏராளமானோர் முயற்சித்ததால் இணையதளம் முடங்கியது. நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். கோவை தொண்டாமுத்தூரில் விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானை பிடிபட்டது. இச்சிக்குழி பகுதியில் கபில் தேவ், நரசிம்மன், வசீம், பொம்மன் ஆகிய நான்கு கும்கி யானைகளின் உதவியுடன் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தது வனத்துறை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.